Hello students, welcome to Mister Kanithan YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏன்றது டூ நைன் ஒன் செவன் ஒரு டூ பை டூ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. எனில் A transpose the whole inverse is equal to A inverse the whole transpose என்ற பண்பை சரிபார்க்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு இதை மட்டும் கண்டுபிடிச்சிக்கலாம், A transpose the whole inverse. இப்போ நம்ம கொடுத்துருக்கதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு ஏ கொடுத்துருக்காங்க. So solution A is equal to இரண்டு ஒன்பது ஒன்று ஏழு. ஓகேங்களா? கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஏ ஃபஸ்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏ டிரான்ஸ்போஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொடுத்துருக்க நிரலை நிறையாவும் நிறைய நிரலாகவும் மாற்றிக்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் எழுதிக்கலாம். A transpose is equal to ரோவை காலமாக மாற்றிக்கலாமா? இப்போ டூ நைன் இருக்கனால டூ நைன், இங்கே ஒன் செவன் இருக்கனால இப்படி எழுதிக்கலாம், ஒன் செவன் காலமாக எழுதிக்கலாம். இப்போ நமக்கு ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க, A transpose the whole inverse. இந்த ஏ டிரான்ஸ்போஸ்க்கு நம்ம இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணுங்க, ஏ கண்டுபிடிச்சிடக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம இந்த ஏ டிரான்ஸ்போஸுக்கு A transpose the whole inverse கொஸ்டினுக்கு மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஏக்கு கண்டுபிடிச்சிடக்கூடாது, first A transpose the whole inverse அது கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதிக்கலாம். So A transpose the whole inverse is equal to one divided by modulus of A transpose into adjoint of A transpose. இதுதான் நமக்கு ஃபார்முலா. ஸோ நமக்கு first modulus of A transpose, அதாவது இந்த ஏ டிரான்ஸ்போஸ்க்கு நம்ம மாடுலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். So modulus of A transpose is equal to ஒன்று முறையாக டிரான்ஸ்போஸ் நம்ம அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு மைனஸ் காமன் ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது. இப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வரும், பதினாலு ஒன்பது போயிடுச்சுன்னா ஐந்து. So modulus of A transpose நமக்கு ஐந்துன்னு கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். So adjoint of A transpose is equal to, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஏ டிரான்ஸ்போஸை நமக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கலாம். அதாவது இந்த மூளை விட்டத்தை நம்ம எப்போ போல் மாற்றி எழுதிக்கலாம். ஏ இரண்டு இருக்க இடத்துல ஏழுன்னு, ஏழு இருக்க இடத்துல இரண்டுன்னு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ஒன்பதை நம்ம சிம்பிளாக மட்டும் மாற்றி எழுதிக்கலாம். ஸோ இங்கே ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கனால மைனஸ் ஒன்று, அடுத்து ப்ளஸ் ஒன்பதுன்னு இருக்கனால மைனஸ் ஒன்பது. இதான் நமக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போஸ். ஓகேங்களா? இது நம்ம A transpose the whole inverse இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு A transpose the whole inverse is equal to one divide by modulus of A நமக்கு ஐந்துன்னு இருக்குது. ஸோ ஐந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போஸ் நமக்கு இதான், அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏழு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்பது இரண்டு. ஓகேங்களா? இப்போ இந்த அஞ்சு நம்ம இந்த ஒன்று பை அஞ்சை உள்ளே கொண்டு போய் மல்டிபிள் பண்ணிக்கலாம்.
கொண்டு போய் மல்டி பண்ண என்ன வரும்? ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு தான் வரும். ஸோ நமக்கு ஏழு பை அஞ்சு. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று பை அஞ்சு, கீழே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்பது பை அஞ்சு, அடுத்து இரண்டு பை அஞ்சு. ஸோ நமக்கு இப்போ என்ன கிடச்சிருக்கு? A transpose the whole inverse. இதை ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஃபஸ்ட்டு வலப்பக்கம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? A inverse the whole transpose அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஏன்றது தெரியும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஏ இன்வெர்ஸ் மட்டும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஏக்கு நமக்கு இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா நமக்கு already normal formula one divided by modulus of A into adjoint A. இப்போ ஃபஸ்ட் நமக்கு ஏக்கு மாடுலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மாடுலஸ் ஏக்கு என்ன பண்ணிக்கலாம்? இங்கே பாருங்கள், அப்படியே கிராஸ் மல்டி பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, மைனஸ் பண்ணிங்கன்னா அஞ்சுன்னு வரும். ஸோ மாடுலஸ் ஆஃப் ஏ நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ, அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிக்கலாங்களா? ஸோ அட்ஜாயிண்ட் ஏக்கு என்ன பண்ணலாம்? நம்ம அப்படியே இந்த மூளை விட்டத்தை மாற்றி எழுதுகிற மாதிரி மாற்றி எழுதிக்கலாம். ஏ ரெண்டு இருக்க இடத்துல ஏழுன்னு, ஏழு இருக்க இடத்துல இரண்டுன்னு மாற்றி எழுதிக்கலாம். இதுக்கு நம்ம சிம்பிள் மட்டும் மாற்றினா போதும். ஸோ மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று, இதை நமக்கு அட்ஜாயிண்ட் ஏ. ஸோ நம்ம ஏ ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். So A inverse is equal to one divide by modulus of A நமக்கு அஞ்சு, அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ ஏழு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று இரண்டு. இப்போ இந்த ஒன்று பை அஞ்சை உள்ளே கொண்டு போய் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ ஏழு பை அஞ்சு மைனஸ் ஒன்பது பை அஞ்சு மைனஸ் ஒன்று பை அஞ்சு இரண்டு பை அஞ்சு அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. இது ஏ இன்வெர்ஸோட தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? A inverse the whole transpose. அப்போ நம்ம இதை டிரான்ஸ்போஸ் பண்ணி எழுதிக்கலாமா? So A inverse the whole transpose பண்ணி எழுதணும்னா என்ன வரும்? நிரல் நிறையா மாற்றி எழுதிக்கலாம். இங்கே ஏழு பை அஞ்சு, அடுத்து இந்த மைனஸ் ஒன்று பை அஞ்சு இந்த பக்கம் வந்துடும், மைனஸ் ஒன்பது பை அஞ்சு இங்கே வந்துடும், அடுத்து இரண்டு பை அஞ்சு. இதை ஈக்குவேஷன் இரண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், equation A transpose the whole இன்வர்ஸையும் A inverse the whole transpose இது ரெண்டையும் பாருங்கள். ஏழு பை அஞ்சு ஏழு பை அஞ்சு மைனஸ் ஒன்று பை அஞ்சு மைனஸ் ஒன்று பை அஞ்சு மைனஸ் ஒன்பது பை அஞ்சு இரண்டு பை அஞ்சு, இங்கே மைனஸ் ஒன்பது பை அஞ்சு இரண்டு அஞ்சு அஞ்சு. ஸோ நமக்கு ஈக்குவேஷன் ஒன்றும் ஈக்குவேஷன் ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. இதான் நம்ம கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது. A trans A transpose the whole இன்வர்ஸும் A inverse the whole டிரான்ஸ்போஸும் equal அப்படின்றது எழுதிக்கலாம். A transpose the whole inverse is equal to A inverse the whole transpose என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்றத எடுத்து எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சுக்கு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.